ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. Prince Film International மற்றும் ROWDY PICTURES மற்றும் AVNI Cinemas அவங்களுடைய தயாரிப்பில் சுந்தர் சியுடைய டைரக்ஷனில் நயன்தாரா அவர்களுடைய நடிப்பில் இப்போ ரீசண்டான ஒரு ரிவீல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் டூ படத்தினுடைய இவங்க தான் டைரக்ட் பண்ண போகிறாங்க, இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்ற அந்த டைட்டில் ரிவலேஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எஸ், மூக்குத்தி அம்மனுடைய ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் வந்து பண்ணியிருப்பார். அண்ட் அதில் அவர் நடிச்சிருப்பார். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் நயன்தாரா அவர்களை அம்மன் வேஷத்தில் பார்த்தோம். அதனுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ நயன்தாரா அவர்களே நடிக்கிறாங்க. டைரக்ஷன் வந்து இப்போ சுந்தர் சி அவர்கள் பண்ணுறாரு. அண்ட் ஆல்சோ அவர் அதில் நடிக்கிறாரா அப்படின்றத வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். பட் எனிவே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இப்போவே பயங்கரமாக வந்து கிரியேட் ஆகிருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அம்மன் படமாக தான் எடுக்க போகிறாங்கன்றது தெரிஞ்சிடுச்சு. ஸோ இன்னும் ஃபர்தர் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ருக்மணி வசந்த் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. ரெட்ல ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான லாங் கவுனில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ப்ளூ ஹில் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் எஸ்ஜே சீனு அவர்களுடைய டைரக்ஷனில் பிரபுதேவா அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் பெட்டராப். அண்ட் இந்த படத்துக்கு தீமான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்துல இருந்து வச்சு செய்து என்ற பாடல் இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கீர்த்தி சுரேஷ் இப்போ சைமா அவார்ட்ஸ்க்காக துபாய் போயிருந்தாங்க. அண்ட் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலியோட அவங்க வந்து ஓணம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து கேப்ஷனாக கொடுத்துருந்தாங்க, செலிப்ரேட் ஓணம் வித் துபாய் ஃபேமிலின்னு சொல்லி. அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பார்க்கலாம். சிவா கொரலாவுடைய டைரக்ஷனில் ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர் அவங்களுடைய நடிப்பில் அனிருத் அவங்களுடைய இசையில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா பார்ட் ஒன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான் வந்து பண்ணியிருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் போய் ப்ரொமோஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க படக்குழுவினர். அண்ட் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு பாடலுமே வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் பண்ணக்கூடிய ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அந்த பாடலினுடைய வரிகளுக்கு ஏற்ற மாதிரியான நடனத்தை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து டுவெண்ட்டி செவன்த் ஆஃப் செப்டம்பர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி படக்குழுவினர் கொடுத்துருந்த அப்டேட் இது. இப்போ அதனால ப்ரொமோஷனில் ரொம்பவே தீவிரமாக எல்லா இடத்துக்கும் போய் ப்ரொமோஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனும் இன்னும் அதிகமாகி இருக்குது. ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஓணம் செலிப்ரேஷனுக்காக பிரிட்டி பியூட்டிஃபுல்லான கசவு சேலையில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விஷன் சினிமா ஹவுஸ் மற்றும் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் சீனு ராமசாமி அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கோழிப்பண்ணை செல்லதுரை. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு என் ஆர் ரகுநந்தன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்து வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் ஆல்ரெடி படக்குழுவினர் கொடுத்துருந்தாங்க. இப்போது என் ஆர் ரகுநந்தன் அவங்களுடைய இசையில் தேவதை என்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தினுடைய ஹீரோயின் ஸ்ரீதிவ்யா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோஷூட் அவ்வளவு கார்ஜியஸாக இருந்தாங்க. ஃபுல் மெரூன் அந்த ரெட் கலர் சாரியில், சில்க் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு மெஸ்ஸி பண்ணோட வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் புவனேஷ் அர்ஜுனனுடைய டைரக்ஷனில் ஜெயம் ரவி, கீர்த்தி ஷெட்டி இவங்களுடைய நடிப்பில் ரொம்பவே சீக்கிரத்தில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜீனி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் இன்னும் அறிவிக்கல. பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி படக்குழுவினர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெயம் ரவியுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து மிக எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கக்கூடிய படமாக இந்த ஜீனி படம் இருக்குது. ஷில்பா மஞ்சுநாத் இப்போ ஹாஃப் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு லைட் கேர்ள் ஹேரோட ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ரெட் தாவணியோட அவங்க மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
PRINCE PICTURES உடைய தயாரிப்பில் தமிழரசன் பச்சைமுத்து அவங்களுடைய டைரக்ஷனில் ஹரிஷ் கல்யாண் அப்புறமா அட்டகாத்தி தினேஷ் இவங்களுடைய நடிப்பில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து லப்பர் பந்து. அண்ட் இந்த திரைப்படத்தில் இன்னும் முக்கியமான வேடத்தில் பல பேர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ஸ்டாண்டப் காமெடியனாக இருக்கக்கூடிய டிஎஸ்கே அவர்களும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய பாடல்களும் ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிருக்கிறாங்க படக்குழுவினர். படம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டியத் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வெளிவந்ததுலேருந்து அட்டகத்தி தினேஷ் ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஹரிஷ் கல்யாண் ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே மிக எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கிறாங்க. அண்ட் படக்குழுவினரும் படத்தினுடைய ப்ரொமோஷன்லேயும் அதிக தீவிரமான வேலைகளை பார்த்துட்ருக்குறாங்க. பூஜா ஹெக்டே இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ட்ரமாட்டிக்கான ரெட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து டியூப் டாப் பேட்டர்னில் இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ரஃபுல் அண்ட் ஃப்ரில் பேட்டர்னில் டாப்பும், அண்ட் அதுக்கு கீழே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடிகான் பேட்டர்னில் லென்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு கவுன். அண்ட் அதில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சில்வர் மூவிஸ் இன்டர்நேஷ்னலுடைய தயாரிப்பில் சந்தோஷ் கோபிநாத்துடைய டைரக்ஷனில் ஆர் டி மோகனுடைய இசையில் இப்போ உருவாகி கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் சேவகர். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரஜன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ப்ரெஸ் மீட் இப்போ ரீசெண்டாக நடந்திருந்தது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் படத்தினுடைய ரிலீஸ் டேட் அப்டேட் பண்ணுவோன்னு படக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீலீலா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்தது ஜர்தோசி சாரி. அண்ட் அதில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் ஒர்க் இருந்தது. அண்ட் அதில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.